உங்களுக்கு தெரியுமா, உலகத்துல ஒரு புனித கல்லறை இருக்கு. அங்க கோடிக்கணக்கான மக்கள் தான் இறந்த பின்பு அங்கதான் அடக்கம் செய்யணும்னு விரும்புறாங்க. இந்த இடத்தோட பேரு தான் வாடி அல் சலாம். ஈராக்ல நஜஃப்ன்ற நகரத்துல இருக்கிற ஒரு மிகப்பெரிய கல்லறை. இந்த கல்லறை இமாம் அலி அவர்களோட புனித ஸ்தலத்துக்கு பக்கத்துல இருக்கு. அதனால இங்கே அடக்கம் செஞ்சா நமக்கு ஆசிர்வாதம் கிடைக்கும்னு நிறைய ஷியா முஸ்லிம்ஸ் நம்புறாங்க. இந்த புனித இடம் ஆயிரத்தி நானூறு வருஷம் பழமையானது. ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க இங்க அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. பல தீர்க்கதரிசிகள், பண்டிதர்கள், புனிதர்களுக்கு இங்க ஓய்வு கிடைச்சிருக்குன்னு நம்பப்படுது. சில இஸ்லாமிய மரபின்படி இங்க அடக்கம் செய்யப்பட்டவங்க மறுமை நாள், அதாவது ஜட்ஜ்மெண்ட் டே அன்னைக்கு இமாம் அலியோட உயிர் தெழுவார்கள் அப்படின்னு நம்பப்படுது. இங்க இருக்க கல்லறைகள்லாம் வீடு மாதிரியும் இங்க இருக்க தெருக்கள் ஒரு நெய்பர்ஹுட் மாதிரியும் இருக்குமா. இந்த நம்பிக்கையால தான் நிறைய கோடிக்கணக்கான மக்கள் வாடி அல்சலாம் கல்லறையில அடக்கம் செய்யப்படணும்னு விரும்புறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது கல்லறை கிடையாது, இது ஒரு நித்திய வாழ்வின் கதவு, அதாவது டோர் ஆஃப் இட்டர்னிட்டி. அது மட்டும் இல்லாம இந்த இடம் நம்பிக்கை, வரலாறு, இட்டர்னிட்டியை பத்தி நம்புற ஒரு சிம்பிளாவும் இருக்குது. தினமும் ஆயிரக்கணக்கான பில்கிரிம்ஸ் இந்த இடத்துக்கு வர்றதுனால இது கல்லறையா இருந்தாலும் இது ஒரு உயிருள்ள நகரமா தான் பார்க்கப்படுது. உயிரும் மரணமும் பக்கத்துல பக்கத்துல நடக்கிற ஒரே நகரம் இதுதான்.